நாம் தமிழர் கட்சியின் ஆறாவது பொதுக்குழுவில் கலந்திருக்கிற உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துறை தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் மறைந்தபோது சமூக வலைதளம் முழுக்க ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது ஒரு நல்லவரை இழந்துட்டோம் ஒரு நல்லவரை இழந்துட்டோம் அப்படின்னு அதே செய்திக்கு கீழே பல பேர் கமெண்டாக போட்டது ஒரே ஒரு செய்தி தான் ஒரு நல்லவரை இழந்துட்டோம் இன்னொரு நல்லவரை இழந்துவிடக் கூடாது என்று அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது ஒரு நேர்மையாளர் அவர் அரசியல் தனிப்பட்ட முறையில் மட்டுமே நேர்மையாளர் விஜயகாந்து ஆனால் கொள்கையில் கோட்பாட்டில் சித்தாந்தத்தில் அரசியலில் தரம்படாத கைகளுக்கு சொந்தக்காரன் நம்முடைய அண்ணன் செந்தவிரன் சீமான் மட்டும்தான் அவரை இழந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொருத்தரும் பதிவு செய்தான் ஆனால் நாம எப்பவுமே அன்னசிமான்னு சொல்லுவாங்க நீ பெத்த தாயை பட்டினி போட்டு எத்தனை அன்னதானம் பண்ணாலும் வீணு நம்ம உயிரோடு இருக்கும்போது தாய்க்கு வந்து சோர் போட கிடையாது செத்தவர் கல்லறை கட்டி கும்பிடுறது கட்சி வளர்ந்திருக்கிறது கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா தெய்வ திருமணம் முத்துராமலனையத்தோட நினைவத்துக்கு போகும்பொழுது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒரு பேருந்து கையை நீட்டி அண்ண அடுத்து நாம தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் தொடர்ச்சி வளர்ந்திருக்கிறது இளைய தலைமுறை போய் சேர்ந்துருச்சு எனக்கு முன்னாடி முன்மாடி எல்லாரும் அந்த கட்டமைப்பு கொடுத்த சொன்னாங்க ஆனால் அதில் மிக முக்கியமான பங்கு வைப்பது பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழு நினைக்கிறேன் சி மாணவர்கள் இதே சென்னையில் சொன்னாங்க ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு ஆயிரம் பேர் ஆயிரம் எத்தனை பேர் தெரியுமா இது வரைக்கும் ஒன்பது பேர் எட்டு வருஷத்தில் உனக்கு தகுதி இருக்கான்னு மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம்தி கொடுத்தாருங்க தனிப்பட்ட முறையில் நிறைய இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்திட்டத்தில் ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தோண கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா முடியும் ஆனா செய்யல முதல்ல இந்த மாதத்தில் இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்துல ஆயிரம் பேரும் நிரம்புவது தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழு இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும் இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க நீங்க ஒரு கட்சிக்கு பத்து லட்சம் ரூபாய் கூட மாதம் வருமானம் வரலனா பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது மாவீர நாளுக்கு நான் உட்காந்துட்டு இருபத்தஞ்சு வெட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு ஐம்பதாயிரம் போடுங்க இருபத்தி போடுங்க இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் நம்ம இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது நம்ம மாசம் பத்து லட்சம் இருக்கும் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம் கட்சி ஒரு உறவு ஒரு விபத்து ஆயிருச்சா ஒரு பள்ளி கட்டணமா ஒரு ஏதாவது கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம் போய் ஒரு இந்த இந்த யாட்டம் எத்தனை பெற்ற ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு ஐம்பதாயிரம் கொடுங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விட கூடாது நம்ம வெளில போறோம் கோட்டையை பிடிக்க போறோம் அதெல்லாம் முதல்ல அதெல்லாம் அடுத்த கட்டம் முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க அதை இந்த பொதுக்குழுக்கே நான் வந்த நன்றி வணக்கம் நான் தமிழர்